ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சொரூப வழிபாடு. அதாவது மனுஷரால் செய்யப்பட்ட சிலை, மனுஷரால் செய்யப்பட்ட புகைப்படம், மனுஷனால் விலங்குகளை சிலையாக வழிபடுதல், இவற்றை பற்றி இன்றைய கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது என்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். வாருங்கள், தொடர்ந்து நிதானமாக கேளுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கேளுங்கள். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். யாத்திராகமம் இருபது நான்கு. சொரூபங்களை வணங்கி விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. தேவர்களே, நீங்கள் எல்லோரும் அவரை தொழுது கொள்ளுங்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ஏழு. அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியில் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்கிறவன் எவனோ. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலு ஒன்பது. மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு சொல்லிற்று. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்று பதினான்கு. மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு பதினைந்து. இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக பார்த்த கேட்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை தெரிந்து கொள்ள வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணு முழுவதும் படிங்க. பதிமூணு, பதினாலு, பதினைஞ்சு சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு, யாத்திராகமம் இருபது இவற்றை நீங்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு முழுமையாக இதன் அர்த்தங்கள் புரியும். புரியவில்லை என்றால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் எல்லாவற்றையும் எழுதி உங்களுக்காக வாசிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.